ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து vedikastro நேயர்களுக்கும் உங்கள் vedhajothidar Prakash நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், நமக்கு கஷ்டம் நிறையா இருக்கே சார், ஆனாலும் சில தசாபுக்தி நடந்ததுன்னா நமக்கு நல்லது நடக்கும்ல, அந்த யோக தசை நடக்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ட்டு கேள்வி வருது. யோக தசை அப்படின்னாலே நமக்கு நல்லது மட்டும்தான் பண்ணும். அதில் சில புக்திகள் மட்டும்தான், சின்ன சின்ன டியூரேஷன் மட்டும்தான் கஷ்டத்தை கொடுக்கும். உங்களுடைய லக்னத்தை பொறுத்து தான் யோக தசை அமையும். உங்கள் லக்னத்துக்கு யோகாதிபதி யாரோ அந்த தசை அமைஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். சார், நான் வந்து கடகராசி பூச நட்சத்திரம், எனக்கு எப்படி சார் யோக தசை அப்படின்னா அதை வச்சு சொல்ல முடியாது. உங்களுடைய லக்னத்துக்கு இந்த தசாபுக்தி ஒத்து வந்ததுன்னா, யோகமாக இருந்ததுன்னா அது யோக தசைன்னு பேர். அதாவது உங்களுடைய லக்னத்தை தெரிந்து கொண்டு அந்த லக்னத்துக்கு ஐந்து ஒன்பது பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியுடைய தசை நடந்ததுன்னா அது உங்களுக்கு யோக தசை. அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கஷ்டங்கள் பெருசாக இருக்காது. அப்போ மற்ற காலகட்டத்தில் மற்ற காலகட்டத்தில் வந்து கழுத்தை பிடிக்கிற அளவுக்கு கஷ்டம் இருந்ததுன்னா இப்போ வந்து கழுத்தை பிடிக்காது, ரிலீக்ஸ் ரிலாக்ஸ்டாக இருப்பீங்க. அப்பப்போ சின்ன சின்ன மன கஷ்டங்கள் வரும். சில பேர் பார்த்தீங்கன்னா எப்போவுமே எங்களுக்கு ரிஷபராசியும் எல்லா ராசிக்காரங்களும் சொல்கிறது என்னென்னா, எங்கள் ராசி தான் இருக்கிறதுலே கஷ்டமான ராசி, ரிஷபராசிக்கு போடுங்க அதுக்கும் சொல்லுவாங்க இருக்கிறதுலே ரிஷபராசிக்காரன் மாதிரி பிறக்கக்கூடாதும்பாங்க. மிதுன ராசிக்காரங்களை சொல்லுவாங்க, அதுக்கும் அதே தான் சொல்லுவாங்க. கடக ராசிக்கும் அதே தான். பன்னெண்டு ராசிக்காரனும் ஒரே விஷயத்த தான் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு கஷ்டம்தான் சார், எங்களுக்கு தான் சார் ஜாஸ்தி கஷ்டம், மற்ற ராசிக்காரன்லாம் ஜாலியாக இருக்கான் அப்படின்னு. கஷ்டமே இல்லாத வாழ்க்கை கிடையாது, கஷ்டப்பட்டாதான் வாழ்க்கை. அது எல்லா ஜோசியர்களுக்கும் பொருந்தும், எல்லா மனிதர்களுக்கும் பொருந்தும், எல்லா உத்தியோகஸ்தர்களுக்கும் பொருந்தும். நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, இல்லை வியாபாரம் பண்ணாலும் சரி, உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, உங்களுடைய செயல்பாடுகளில் மாற்றம் இருக்குமே தவிர அந்த தசாபுக்திகள் வரும்பொழுது மட்டும்தான் நல்லது நடக்கும். சில பேர் வந்து கொஞ்சம் ஃபோன் பண்ணியெல்லாம் வந்து பேசுகிறாங்க, தப்பு தப்பாக பேசுகிறாங்க. அதனால எனக்கு கவலை கிடையாது. ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் பேசுறதுனால உங்கள் கர்ம வினைகளை நீங்கள் ஜாஸ்தி பண்ணுறீங்க. நீங்கள் பொய் சொல்கிறீங்க. எனக்கு பொய் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த வீடியோ போடுறதுனால எனக்கு யூடியூப்லேருந்து பைசா பெருசாக வரும்ன்ட்டு உடனே எல்லோரும் நிறைய சம்பாதிக்கிறான், இந்த ஆள் பணத்துக்கு தான் பண்ணுறான் அப்படின்ட்டு. நீங்கள் கொடுத்து இதில் கொடுத்து ஒன்றும் கிழிக்க போகிறதில்ல. நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், இந்த யோக தசை நடக்கும் பொழுது மட்டும்தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். யோக தசை இல்லாமல் லேட்டஸ்ட் அசியம் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி புதன், ஒன்பதாம் வீட்டு அதிபதி சனி, ஒன்பது பத்து கூடையவர் சனி. ஸோ சனி தசை நடந்தாலோ இல்லை புதன் தசை நடந்தாலோ நல்லது நடக்கும். ஆனால் அந்த புதன் தசையிலையோ இல்லை சனி தசையிலையோ குரு புக்தி நடந்ததுன்னா எதிரிகளால் தொல்லைகளை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய கௌரவ குறைபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, ராகு தசை நடக்குதுன்னா ராகு தசை ஆல்மோஸ்ட் நைன்டி நைன் பர்சன்ட் கஷ்டத்தை மட்டும்தான் கொடுக்கும். அந்த ராகு தசை கேது தசை ரெண்டுமே உங்களுக்கு விரக்தியின் உச்சத்தை கொண்டு போகும். அதனால் உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா ராகு தசை நடக்குதுனாலே கஷ்டம்தான் அப்படின்ட்டு. இதில் எல்லா லக்னக்காரர்களுக்கும் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ninety five percent or even ninety nine percent இந்த ராகு தசையும் கேது தசையும் நிம்மதியை தராது. குரு தசை சில பேர்த்துக்கு நல்லது கொடுக்கும், அதுவும் குரு இருக்கிற இடத்த பொறுத்தும் அமையறதுக்கு. இப்போ மிதுன ரா மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு, மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கணும், அவங்களுக்கு குரு தசை நடந்ததுன்னா ஏழு பத்து கூடிய அதிபதி தசை, ஏழாம் வீட்டு அதிபதி தசை பாதகாதிபதி, ஆனால் பத்தாம் வீட்டு அதிபதி யோகாதிபதி. அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் குரு வந்து ஒன்பதாம் இடத்துலையோ பத்தாம் இடத்துலையோ இருந்தால் யோகத்தை தரும். ஏழாம் இடத்துலையோ ஆறாம் இடத்துலையோ பன்னெண்டாம் இடத்துலையோ இருந்தால் நஷ்டத்தை ஏற்படுத்தும், பார்ட்னர்ஷிப்பில் நஷ்டத்தை ஏற்படுத்தும். ஸோ உங்களுடைய யோகாதிபதி தசை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா உங்களுடைய ராசியை காட்டிலும் உங்களுடைய லக்னத்தை தெரிஞ்சுக்கணும். அந்த லக்னத்துக்கு ஐந்து ஒன்பது பத்து ஆகிய அதிபதிகளுடைய தசை நடந்ததுன்னா அது யோகாதிபதி தசை. அதை எப்படி அந்த யோகாதிபதி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ மிதுன லக்னம் அப்படின்னா ஐந்தாம் வீட்டு அதிபதி சுக்கிரனுடைய தசை, இல்லாட்டி ஒன்பது பத்து வந்து சனி மற்றும் குருவோட தசைன்னு சொல்லிடலாம். இது வந்து யோகாதிபதினு சொல்லிடலாம். ஆனால் அதில் வந்து த இந்த அதில் வந்து என்னுடைய நட்சத்திரத்துக்கு எப்படி பொருந்தும் அப்படின்னா உங்களுடைய நட்சத்திரத்தை பொறுத்து தான் இந்த தசையை ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஸோ இந்த லக்னத்துக்கு இந்த யோகாதிபதி, இந்த நட்சத்திரத்துக்கு இந்த யோகாதிபதினு ஃபிக்ஸ் பண்ணாமல் இந்த லக்னத்திற்கு யார் யோகாதிபதியோ அவர்களுடைய தசை நடந்தால் மட்டுமே தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆனால் இப்போ பாதி பேர் கேட்கறது, சார் என் ராசி கடக ராசி, மிதுன கத கடகராசி, ஆயில்யம் நட்சத்திரம் எனக்கு எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. ராசியை வைத்து பலன் சொல்வதுங்கிறது வந்து பொதுவான பலன் மட்டும்தான். ஆனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த உயிர் போன ஜென்மத்தில் என்ன நல்ல புண்ணிய கர்மா பண்ணித்தோ கெட்ட கர்மா பண்ணித்தோ அதனுடைய தாக்கம் இந்த ஜென்மால எப்படி இருக்குது அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி சொல்கிறது தான் ஜாதகம். அப்படி தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த தசை உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறத உங்களுடைய யோக தசையை கண்டுபிடிப்பதற்கு இதை பயன்படுத்தி கொள்வது நன்மையை ஏற்படுத்தும். இதன் மூலமாக உங்கள் யோக தசை நடந்ததுன்னா கஷ்டங்கள் குறைவாகவும் நன்மைகள் அதிகமாகவும் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே யோகாதிபதி தசை இல்லாமல் மாரகாதிபதி தசை பாதகாதிபதி தசை நடந்ததுன்னா பாதகாதிபதி தசை நடந்ததுன்னா உங்களுக்கு கூட இருக்கிறவங்களால பிரச்சனைகள் வரும், பாதகம் நடக்கும், கெடுதல்கள் ஏற்படும்.
மாரக தசை நடந்ததுன்னா உங்களுக்கு சிறு வயது சிறு வயதினராக இருந்து அஷ்டமஸ்தானம் வலுவாக இருந்தால் உயிருக்கு ஆபத்து கிடையாது. ஆனால் உயிர் போனால் எந்த கஷ்டப்படுவோம், அந்த அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதை உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து தான் மாறுபடுமே தவிர பொதுவான ராசியை வைத்து இந்த யோக தசையை சொல்வது கடினம், சொல்ல முடியாது. இதன் மூலமாக உங்களுடைய யோக தசையை தெரிந்து உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு யோகாதிபதி யோகாதிபதி தசை தெரிந்து அந்த காலகட்டத்தில் புதிய பிஸ்னஸ் துவங்குவது, புதுசாக சொத்து வாங்குவது போன்ற நல்ல விஷயங்களை செய்வதற்கு முயற்சி செய்யுங்கள். அதன் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் vedhajothidar Prakash நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.